வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம பலம், அதாவது வலிமையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் உடம்புல இருக்கிற தெம்பு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். நம்ம இந்த தேடல ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்டா ஆரம்பிக்கல. பாருங்க, இது ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை. இதுதான் நம்மள நேரடியா இந்த விஷயத்தோட மையத்துக்குள்ள கூட்டிட்டு போக போகுது. அப்போ பலம்னா என்ன? நிஜமாவே அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் மசில் பவர் கிடையாது. இது நம்ம வாழ்க்கையோட அடிப்படையான ஒரு தத்துவம். பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தி, எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற சக்தி அதுதான்னு சொல்லுது. சரி, இப்போ நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற ரெண்டு முக்கியமான பாதைகள்னு கூட இத சொல்லலாம். ஒன்னு உருவாக்குறது, இன்னொன்னு அழிக்கிறது. நம்ம மனநிலை இந்த ரெண்டுல எதை நோக்கி இருக்கு? முதல்ல பாருங்க, பழத்தோட உண்மையான குணமே உயிரை காப்பாத்துறது, வளர்க்கறது, அதுக்கு ஊக்கம் கொடுக்கறது தான். சொல்லப்போனா இது வாழ்க்கைக்கு ஆதரவான ஒரு சக்தி. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் பலவீனம். அது ஒரு அழிவு சக்தி. அது உயிரோட ஆற்றலையே கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சிடும். அப்ப பாருங்க, இது எவ்ளோ தெளிவா இருக்கு. பலம் எப்பவுமே நல்லது கொடுக்கும், அதிலிருந்து நன்மைதான் வரும். ஆனா பலவீனம் அது கெடுதலைத்தான் கொண்டு வரும். ரொம்ப நேரடியான ஒரு தார்மீக பிரிவு இது. சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது வெறும் நம்மள பத்தி மட்டும் இல்ல, மத்தவங்களோட நம்ம எப்படி இருக்கோம், நம்ம சமுதாயத்தை எப்படி உருவாக்குறோங்கிறத பத்தியும் பேசுது. இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உண்மையான பலம் இருந்தா அது மனுஷங்களையும் சரி, நல்ல கருத்துக்களையும் சரி, எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும், ஒரு ஒற்றுமையை உருவாக்கும். ஆனா பலவீனம் அதுதான் சண்டை, பிரிவு, தப்பா புரிஞ்சுக்கிறது, இதெல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கு. அது மக்களை பிரிச்சு பாக்கும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம உணர்ச்சிகள், நம்மளோட ஆன்மீக பயணம் பத்தி பார்க்க போறோம். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான நுட்பமான வித்தியாசத்தை காட்ட போறாங்க. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க. உண்மையான அன்பு, அதாவது பியோர் லவ், அது நம்ம மனசோட பலத்துல இருந்து வர்றது. ஆனா காமம், அதாவது சுயநல ஆசை, அது நம்ம பலவீனத்தோட அடையாளம். சோ நம்ம வெளிப்படுத்துற அன்பே நம்ம மனசோட நிலைய காட்டிடும், இல்லையா? இப்போ நாம இந்த விளக்கத்தோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். இங்க சொல்லப்படுற இந்த வித்தியாசம்தான் எல்லாத்தையும் விட முக்கியமானது. இதோட விளைவுகள் ரொம்பவே பெருசு. அப்போ கடைசியா என்ன ஆகுது? பலமா இருந்தா அது நம்மள முக்திக்கு, அதாவது முழுமையான விடுதலைக்கு கூட்டிட்டு போகும். ஆனா பலவீனமா இருந்தா அது நம்மள பந்தம், அதாவது எல்லா கஷ்டங்கள்லயும் சிக்கல்கள்லயும் கட்டி போட்டுடும். சரி, நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்துக்கும் ஒரு முத்தாய்ப்பா ஒரு பழமையான ரொம்ப மதிக்கப்படுற நூல்ல இருந்து ஒரு வரிய பார்க்கலாம். இதுதான் இந்த விஷயத்துக்கான இறுதி தீர்ப்புனே சொல்லலாம். இந்த வரி திரையில தெரியும் போது ஒரு நிமிஷம் அதோட ஆழத்தையும் அந்த வார்த்தைகளோட கனத்தையும் உணர்ந்து பாருங்க. இதோட அர்த்தம் ரொம்ப நேரடியானது, ரொம்ப தெளிவானது. ஆத்ம ஞானம்ங்கிற அந்த கடைசி இலக்க அடையணும்னா பலம் ஒரு அடிப்படை தகுதி. பலவீனமானவங்களால அதை அடையவே முடியாது. பாத்தீங்களா?
சரி, அப்போ நாம இந்த முழு விளக்கத்திலிருந்தும் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சுருக்கமா சொல்லணும்னா, உண்மையான பலம்னா என்ன? அது உயிரை வளர்க்கும், ஒற்றுமையை உருவாக்கும், தூய்மையான அன்பை கொடுக்கும், கடைசியா நம்மள விடுதலைக்கு வழிநடத்தும். இதுதான் அதோட நாலு தூண்கள். இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த கேள்வியை நான் உங்ககிட்டே கேக்குறேன். இந்த பழமையான ஞானத்தை உங்க சொந்த வாழ்க்கையோட பொருத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல, எந்த சூழ்நிலையில உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு பலம் தேவைப்படுது? எங்க நீங்க வலிமையா இருக்கணும்னு அழைக்கப்படுறீங்க? யோசிச்சு பாருங்க.